Bakthiglitz அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு காலம். காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு கட்டமும் நம் வாழ்வில் சில மாற்றங்களை தரத்தான் செய்கின்றன. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான சந்தர்ப்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய கடைசி மாதமாக இருப்பதுதான் டிசம்பர் மாதம். திரும்பி பார்த்தால் எத்தனையோ வேதனைகளும் சோதனைகளும் நம்ம கண்முன்னே நிழலாடுகின்றன. கவலையே பட வேண்டாம். வருகின்ற காலம் மட்டுமல்ல, நிகழ்கின்ற காலம் இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தை மட்டும் சரியாக அமைத்துக் கொண்டாலே போதும். அது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். இரண்டு கிரகங்களை மையமாக வைத்துதான் சோழி பிரசன்னம் சொல்கின்றேன். ஒன்று சனி பகவான், அடுத்ததா பாத்தீங்கன்னா குரு பகவான். குருவை பொறுத்த வரைக்கும் அதாவது மிதுனத்திலிருந்து கடகம் அதிசாரமாக வந்தார், திரும்ப கடகத்திலிருந்து மிதுனம் போகின்றார். பார்வையும் மாறுபடும் அல்லவா? அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் லாப சனியாக இருந்தவர் இப்ப கர்ம சனியாக வருகின்றார். அவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஐந்து எட்டாம் இடத்தை பார்வையிடுகின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த மாதம் எவ்வாறு இருக்கும் பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரோகிணி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் ஒண்ணு ரெண்டு. ரிஷபராசி அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சொன்னேன் அல்லவா, லாபத்திலிருந்து இப்ப கர்ம சரியாக வருகின்றார். கவலையே பட வேண்டாம். கர்மாவின் பலன் எந்த இருந்தாலும் நம்ம அனுபவிச்சுதான் தெரியல, தப்பிக்கவே முடியாது. இருந்தாலும் கூட கர்மாவினுடைய பலன் சரியாக இல்லாவிட்டாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மனமும் உடலும் தவறான பாதையை நோக்கி செல்லாமல் இருந்து விட்டாலே போதும். அந்த வகையில கொஞ்சம் கவனமா இருங்க. அதுவே பார்த்தீங்கன்னா அந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இல்லத்துல சுபகாரியங்கள் நடக்கும். நமது குடும்பத்துல ஒரு நல்ல நிகழ்வே நடக்கவில்லை என்று கவலைப்பட்டவங்களுக்கு எல்லாம் கலத்திரக்காரனுடைய அருள்னால நல்ல சுபகாரியங்கள் நடப்பதற்கான அருமையான ஒரு வாய்ப்புகள். அந்த சுபகாரியங்கள் நடப்பதற்கு எத்தனையோ போராட்டங்களை சந்தித்து வந்த, பிரச்சனைகளை சந்தித்தவங்களுக்கெல்லாம் அந்த போராட்டங்களும் பிரச்சனைகளும் இல்லாத ஒரு காலமாக அமையும். புண்ணிய தலங்களை தரிசிக்கின்ற ஒரு அற்புதமான வாய்ப்பு, மகான் ஒருவருடைய ஜீவ சமாதிக்கு சென்று வருகின்ற வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் நிகழும். அதே நேரத்துல உத்தியோகத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டி இருக்கக்கூடிய காலம். காரணம் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவர். புரிந்து கொள்வதில் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருப்பதனால அரசு துறையில பொதுத்துறையில வேலை செய்பவர்கள் மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நினைத்து கொண்டே இருப்பார்கள் சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய வளர்ச்சியை தடுக்க எண்ணுபவர்கள் திண்ணை எப்ப காலியாகவும் என்று காத்திருப்பது போல கவனமாக இருந்து விடுங்கள். அதிக கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். அதே நேரத்துல மன நிம்மதி குறைவு ஏற்படும். காரணம் என்ன, அந்த மன நிம்மதி எதனால் ஏற்படுதுன்னா பொருளாதாரம் சார்ந்துதானே. அந்த பொருளாதாரம் சரியாக அமையவிட்டால மன குறைவும் மனத்துல ஒரு இனம் புரியாத ஒரு பயமும் ஏற்படும். கவலையே பட வேண்டாம். காரணம் என்னன்னா குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். காரணம், என்னுடைய அனுபவத்துல களத்திரகாரகன் சுக்கிரன் தான். ஓரளவு நன்மைகளை எதிர்பார்க்கலாம் இந்த மாதம் முழுவதும். அந்த நன்மைகள் தொழிலாக இருக்கலாம், வாழ்வாக இருக்கலாம். அதே நேரத்தில் அரசு துறை, பொதுத்துறையில் வேலை செய்பவர்களுக்கான ஒரு நல்ல உத்தியோக உயர்வும் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பங்களை செவ்வாய் அமைத்து தருவார். உடல்நலம் திருப்திகரமே இருக்கும், கவலையே பட வேண்டாம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்ச பணம் பூராமே வைத்தியம், அதாவது மருத்துவம் சார்ந்த விரைய செலவை சந்தித்தவங்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதி பெருமூச்சு தானே. அந்த வகையில பார்க்கும் பணவரவு சற்று தாராளமாக உள்ளது. அதை தரக்கூடியவன் ராகு தான். யோககாரகன் ராகுவை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான யோக பலனை இந்த காலகட்டத்துல ரிஷபராசிக்கு தருவார். விரயஸ்தானத்தில ராகு இருந்தாலும் கூட அது சுப விரயமாக மாற்றுகின்ற ஒரு தன்மையும் அவரே. அதே நேரத்தை பிறருடன் நெருங்கி பழகுவதை தவிர்க்கவும். நெருங்கி பழகுவது மட்டும் முக்கியம் இல்ல, அந்யோன்யமாக இருப்பது, என்னுடைய நம்முடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ரகசியங்களை எல்லாம் வெளிப்படுத்துவதும் இந்த மாதம் வேண்டாமே. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலத்தில் சிறப்பு. குறிப்பா பாத்தீங்கன்னா சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் அந்த மாதம் முழுவதே சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு துணையாக நிற்கின்றார். சுப பாதையை சஞ்சரிப்பதனால வருமானம் ஓரளவு திருப்திகரமா இருக்கும். நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் உங்க கனவுகளை ஒன்று மெய்ப்படும் அருமையான ஒரு காலகட்டம். சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் துணை இருப்பதனால தெய்வ பலம் அதிகமா இருக்கும். அந்த தெய்வ பலத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த டிசம்பர் மாதத்திலே கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் என்றாலே நமக்கு தெரியும் திருவண்ணாமலை தீபம். திருவண்ணாமலை சென்று ஈசனை வழிபடுவதோடு முடிந்தால் சென்று வழிபடலாம், இல்லை என்றால் வீட்டிலேயே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அதுவே அண்ணாமலை தீபமாக நினைத்து வழிபடலாம். அதே நேரம் கார்த்திகை மாதம் ரிஷபராசிக்கு ஒரு பொற்காலம், நற்காலம். பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். பக்கத்துல பாத்தீங்கன்னா திருத்தணி அருகே பாத்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயம் சென்று சனி பகவானுக்கு ஒரு தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து அந்த நீரை வெளியேற்றி உள்ள நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வர வேண்டும். காரணம் என்னன்னா, அந்த நல்லெண்ணெய் தீபம் எரிய எரிய உங்க குடும்பத்துல ஒரு நம்பிக்கை ஒளி ஏற்படும். இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பை அவரே தருவார். காரணம், லாப சனி இப்ப கர்ம சனியாக மாறுவதனால சாட்சியை விட சண்டைக்காரன் கால் சிறப்பு என்பதை விட இந்த பாத சனி வழிபாடு சிறப்பை தரும். அதே நேரம் பார்த்துட்டீங்கன்னா சோளிங்கர் சோளிங்கரை பொறுத்த வரைக்கும் யோக நரசிம்மர் வீட்டிற்கென ஒரு அற்புதமான சக்தி பீடம் என்றே சொல்வேன். அதாவது கார்த்திகை மாதம் நரசிம்மர் கண் திறப்பார் என்ற ஒரு நம்பிக்கை. அவர் கண் திறந்து தன்னை நம்பி படியே வருகின்றவருக்கு அருளை அள்ளி வழங்குவார். அந்த வகையில பார்க்கும்போது லாபசனி கர்மசனியாக மாறுகின்ற ஒரு விதத்துல சனி பகவானுடைய அருளை பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கரமாகவும் அவர் இருப்பார். சென்று தாயாருக்கு தாமரை பூக்களையும் நரசிம்மருக்கு பாத்தீங்கன்னா துளசி மாலையும் வாங்கி சாற்றுவீர்களான இறையருள் உங்களுக்கு பக்க துணையா இருக்கும்.